காந்திமதி அம்மா வீட்டு திண்ணையில் உக்காந்துருக்காங்க. இப்போ குமார் வந்து பாட்டி கூட உட்காடுறாரு. அவர் ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு உங்கள் அப்பா பெரியப்பா சொல்கிறதெல்லாம் நீ கணக்கில் எடுத்துக்காதடா, பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து துரோகம் பண்ணுறதான் தப்பு, காலில் விழுறதுல எந்த அசிங்கமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், நானும் அதை நினச்சி வெக்கப்படல பாட்டி, நான் இன்னும் செஞ்ச தப்பை நினச்சி தான் வருத்தப்பட்டுட்ருக்கேன். கொஞ்ச நாள் ஜெயிலில் இருந்ததுக்கே ரொம்ப அனுபவிச்சுட்டேன், திருப்பி வாழ்க்கை பூரா அங்கேயே இருந்துட வேண்டி வருமோன்னு ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். ஆனால் அரசு என்ன அதுலேருந்து காப்பாற்றிருக்கா. பாண்டி பாண்டியன் அவர் காலில் விழுறது கூட தப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் சொல்லவும், நான் இன்னைக்கு கோமதி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்ப்பா, அங்கே போனப்புறம் தான் தெரிஞ்சது, நானும் நீ சொன்ன மாதிரி நினச்சிக்கிட்டு பாண்டியன் கிட்ட தான் போயிட்டு கேஸை வாபஸ் வாங்கினதுக்கு ரொம்ப நன்றின்னு சொன்னா. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு கேஸை வாபஸ் வாங்கணுன்ட்டு முழு முடிவுமே வந்து அரசி தான் எடுத்திருக்கா. நம்ம அவளுக்கு எவ்வளவோ கெடுதல் பண்ணியிருந்தாலும் இந்த வீட்டில் கொஞ்ச நாள் இருந்ததை நினச்சி எல்லாருமே கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கேஸை வாபஸ் வாங்கியிருக்கா. ஆனால் புத்திசாலி பொண்ணு, கண்டிப்பாக உன்னை பற்றியும் மனசில் நினச்சிருப்பா, நீ கிளம்புற ஜெயிலேருந்து கஷ்டப்பட வேணாம்னு நினச்சிருப்பான்னு பாட்டி சொல்கிறாங்க. இப்போ குமார் இருந்துட்டு பாட்டி திருப்பி நானும் அரசியும் ஒன்று சேர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்குறாரு. என்னடா பழையபடி வேதாள முருங்கை மரத்தில் ஏறுதா அப்படின்னு பாட்டி கேட்கவும், அவளை கொடுமைப்படுத்தவோ அவங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்தவோ இல்லை பாட்டி, உண்மையிலேயே அவளை கல்யாணம் பண்ணிட்டு கண் கலங்காமல் வச்சு பார்த்துக்கணும், அவளை மரியாதையாக நடத்தணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஆனால் அதெல்லாம் நடக்கவே நடக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு குமார் சொல்லவும், சரி விடுடா, அதெல்லாம் நடக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக நடக்கும், ஆனால் இதை போய் அவகிட்ட கேட்டுறாத, காலில் இருக்கிற செருப்பை கைட்டி அடிச்சு போடுவா, உன் ஆசையை மனசில் வச்சுக்கோ, கண்டிப்பாக வந்து அது நியாயமானதாக இருந்தால் கடவுள் நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு குமாருக்கு வந்து பாட்டி ஆறுதல் சொல்கிறாங்க. அடுத்த சீனில் சதீஷ் வந்து அரசியோட நியூஸை வந்து பார்த்துட்ருக்காரு. அவங்க அம்மா எத்தனை தடவை தாண்டா இதை பார்ப்ப அப்படின்னு சொல்லி கேட்கவும், இப்போ தான் அரசி மேலே எந்த தப்பும் இல்லை தெரிஞ்சிடுச்சு இல்லைம்மா, நான் வந்து அவளை நீ தான் அவளை கூட்டிகிட்டு போய் பொண்ணு பார்க்க சொன்ன, ஆனால் அவகிட்ட பேசினதில் அவளை எனக்கு ரொம்பவே பிடிச்சிடுச்சு, நான் திருப்பி ஏம்மா நம்ம இந்த கல்யாணத்தை நடத்தக்கூடாது அப்படின்னு கேட்கவும், இந்த விஷயத்தில் யோசிக்க எனக்கு டைம் கொடு, நாளைக்கு பேசிக்கலாம் சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அடுத்து வந்து பாண்டியன் வந்து நிலத்தை விற்கிற விஷயம் என்னாச்சுன்னு சரவணன் கிட்ட கேட்கவும், போயிட்டுருக்குப்பா, விலை கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ கோமதி இருந்துட்டு எனக்கு தெரிஞ்சவங்க கூட சொன்னாங்கங்க விலை ஏறிக்கிட்டே போகுது நிலம், அதனால வந்து விற்காதீங்க அவசரப்பட்டுன்னு சொல்கிறாங்க. அவன் ரெண்டாவது மகனுக்காக மருமக வந்து லோன் வாங்கி வச்சிருக்காளே, அதுக்கு என்ன பண்ணுறது, மூணாவது மகன் ட்ராவல்ஸ் வைக்க என்ன பண்ணுறது, அதெல்லாம் ஒன்றும் முடியாது, விற்று தான் ஆகணும் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. அதுக்கு எங்க நகையை விற்றா என்னன்னு கேட்கவும் பழனி இருந்துட்டு அக்கா இப்போ நகை விலைலாம் ஏறிக்கிட்டே போகுது, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, திருப்பி வாங்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே வந்து சதீஷ் வீட்டிலேருந்து திருப்பி வரோம். சரவணன் வந்து பதறி அடிச்சுட்டு உள்ள வர்றாரு. என்ன ஏது என்னென்ன இதை மறந்து வச்சுட்டு போனேன் அரிசி கேட்குறாங்க. இல்லை அத்தை வீட்டிலேருந்து வராங்க அப்படின்னு சொன்னோடனே குடும்பமே வந்து அவங்கள பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. சதீஷோட அம்மா வந்து என்ன அரிசி நல்லா இருக்கேன்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கேன்னு இவங்க சொல்லவும் இப்போ மயில் வந்து இந்த இடத்துல இருக்கிறது அரிசிக்கு தர்ம சங்கடமாக இருக்கணும் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏம்மான்னு கேட்கவும், இல்லை நீங்கள் பெரியவங்க ஏதாவது பேசுவீங்க, எதுக்கு அது சின்ன பொண்ணு அதான் உள்ளே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ வள வளன்னு இழுக்காம பேசுகிற அன்றைக்கே நம்ம பிள்ளை அவன் தான் என்னை கடத்திட்டு போனோன்னு சொல்லியிருந்தா அன்றைக்கே அவன் நாலு தட்டு தட்டிட்டு க அரசியை கல்யாணம் பண்ணி நாங்கள் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருப்போம் அப்படின்னு சொல்லவும், சரிக்கா விடுங்க நடந்ததெல்லாம் பேச என்ன போதும் பாண்டியன்னு சொல்கிறாரு. திரும்பவும் இந்த கல்யாணத்தை நடத்தினா என்னன்னு நான் யோசிக்கிறேன்னு சொல்லவும்.
அரசி பாண்டியனில் வந்து மொத்த குடும்பமும் ஷாக் ஆகிடுறாங்க. இப்போ அரசி வந்து இதில் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, இந்த கல்யாணம் நடக்குமா என்னன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா பாய்.